Hello friends, welcome to Tamil சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு பூண்டு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வே யூஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக மிக்சிலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னி பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் மட்டுமே போதும். இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருள்களும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பூண்டு, மிளகாத்தூள், உப்பு, நல்லெண்ணெய் இது மட்டுமே போதும். இது எதையுமே நம்ம வதக்க தேவையில்லை, அப்படியே பச்சையாக தான் அரைக்க போகிறோம். பூண்டு கொஞ்சம் பெரிய பெரிய பல்லாக இருக்கிறனால நான் 20 பல் பூண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கோங்க. இந்த சட்னி 5லேருந்து 6 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சட்னி ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பூண்டு பற்களை சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம இதை வந்து நம்ம பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சி கொஞ்சம் பூண்டு தெரிகிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தோன்னா கையில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு அங்கங்கே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிற பொருட்களையும் நம்ம சேர்த்துடலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நான் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சேர்த்துருந்த எண்ணெய் எனக்கு கரெக்டாக இருந்தது. ஒருவேளை உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். இது வெளியிலே வச்சு சாப்பிடும்போது கூட ஒரு வாரம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஸ்பூன் சட்னி இருந்தாலே போதும், நம்ம 4 இட்லி வரைக்கும் சாப்பிட்லாம். நான் சேர்த்துருக்கிற இந்த அளவுகளோட 6 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். வெறும் 5 நிமிஷம் மட்டுமே போதும். எதையும் வதக்காமல் அப்படியே நம்ம ஈஸியாக இந்த சட்னி செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னி இன்றைக்கி நான் இட்லியோட சர்வ் பண்ணுறேன். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூட வச்சும் சாப்பிட்லாம். தயிர் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன இந்த அளவுகளோட நீங்களும் இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இட்லி தோசைக்கு இந்த சட்னி தான் செய்வீங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.